இந்த மாதிரி துரோகம் யாருக்குமே நடக்கக்கூடாது. முதலாவதாக ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அட்லாண்டிக் ஆட்டோமோட்டிவ் குரூப் அப்படிங்கிற ஒரு கம்பெனியில் ஜாக்கி ப்ரூசியா அப்படிங்கிறவங்க மேனேஜராக இருந்திருக்காங்க. இவங்களுக்கு கிட்னியில் பாதிப்பு ஏற்பட்டதுனால அவசரமாக கிட்னி தேவைப்பட்டிருக்கு. அப்போ அதே கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருந்த நாற்பத்தி ஏழு வயதான டெபி ஸ்டீவன்ஸ் அப்படிங்கிறவங்க அவங்களே தானா வந்து கிட்னி தரதா சொல்லியிருக்காங்க. ஆனால் டாக்டர்ஸ் ஸ்டீவன்ஸோட கிட்னி உங்களுக்கு ஃபிட் ஆகாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால அவங்க வேற ஒருத்தவங்களுக்கு கிட்னி டொனேட் பண்ணிட்டு அதுக்கு பதிலாக பாஸுக்கு ஃபிட் ஆகுற மாதிரி கிட்னியை ரெடி பண்ணியிருக்காங்க. இதனால ஒரு மாசம் ரெஸ்ட் எடுத்துட்டு மறுபடியும் கம்பெனி வந்திருக்காங்க. ஆனால் லீவ் போட்டதுக்காக அதே மேனேஜர் கண்டபடி திட்டி ஹராஸ் பண்ணியிருக்காங்க. அதனால அவங்க டிரான்ஸ்ஃபரும் கேட்டிருக்காங்க. ஆனால் டிரான்ஸ்ஃபர் கொடுக்காம வேலையை விட்டே தூக்கிட்டு இருந்திருக்காங்க. ரெண்டாவதா ஒரு பில்டிங்ல ஃபயர் ஆக்சிடென்ட் ஆயிருக்கு. தன்னோட கேர்ள் ஃப்ரெண்டை காப்பாத்திட்டு அந்த பையன் அந்த ஃபயர் ஆக்சிடென்ட்ல மாட்டிக்கிட்டாரு. இதனால அவருக்கு மேக்சிமம் உடம்புல தீக்காயம் இருந்திருக்கு. அதனால அந்த பொண்ணு அந்த பையனை வேணாம்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. இப்படி இருந்த பையன் இப்படி ஆகிட்டாருன்னு சொல்றாங்க. பட் இது உண்மை கிடையாது. இது வேற ஆளு, ஃபயர் ஆக்சிடென்ட் ஆனவங்க வேற ஆளு. எது எப்படியோ ஒரு பையன் ஏமாந்துருக்கான். இந்த மாதிரி துரோகம் உங்க லைஃப்ல நடந்திருந்தா அதை கமெண்ட்ல சொல்லுங்க.